கைஸ், நம்ம யூனிவர்ஸ்ல ரொம்பவுமே வியர்டான திங்ஸ் எல்லாம் இருக்குது. நம்ம கற்பனை கூட பண்ணிருக்க முடியாத அளவுக்கு கிரேசியான பிளானட்ஸ் எல்லாம் NASA discover பண்ணிருக்காங்க. ஸோ இதை பார்த்தா உண்மையே இல்லாத மாதிரி தோணும். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது என்னன்னா, நம்ம யூனிவர்ஸ்ல இருக்கக்கூடிய ரொம்பவுமே ஸ்ட்ரேஞ்சான சில பிளானட்ஸை பத்தி தான். ஸோ இந்த பிளானட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே அன்பிலீவபிளான ஃபியூச்சர்ஸோட இருக்குது. அதெல்லாம் என்னன்னு சொல்லி ஒவ்வொன்றா பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுல நாம முதலாவது பார்க்க போற கிரகம் பார்த்தீங்கன்னா வெஸ்ப் 12bன்னு சொல்லக்கூடியது. ஸோ இந்த கிரகம் ரொம்பவுமே சூடான ஒரு கிரகம். இதோட வெப்பநிலை சுமார் 2500 டிகிரி செல்சியஸ் கிட்ட இருக்கும். இந்த வெப்பநிலை பூமியில இருந்தா இந்த வெப்பம் காரணமா பூமியோட நடுவன் பனி கூட உருகி போற அளவுக்கு இருக்கும். ஸோ இந்த கிரகத்தோட தனிச்சிறப்பான விஷயம் என்னன்னா, இது வாயுவால ஆன கிரகம். ஆனா இது சூரியனுக்கு ரொம்பவுமே பக்கத்துல சுற்றுது. அதனாலே இந்த கிரகம் பார்த்தீங்கன்னா வெப்பத்துல இப்ப மெது மெதுவா உருகி அழிஞ்சு போகுதுன்னு சொல்றாங்க. அதாவது இந்த கிரகம் நாம பாக்குற கிரகங்களோட ரொம்பவுமே வேறுபட்டதுன்னு சொல்லலாம். இது ஒரு நிலையான கிரகமும் இல்ல. சூரியனோட சூடு காரணமா இது மெது மெதுவா உருகி சின்ன அளவுல இப்ப அழிஞ்சுக்கிட்டு வருதுன்னு NASA விஞ்ஞானிகள் சொல்றாங்க. அடுத்து பார்க்க போற கிரகம் பாத்தீங்கன்னா HD 189733bன்னு சொல்லக்கூடியது. இந்த கிரகத்துல ஒரு அற்புதமான விஷயம் நடக்குது. அது என்னன்னா, இதுல கண்ணாடி போன்ற கூர்மையான பற்கள் மழை போல பெய்யுது. இந்த கிரகத்தோட மழை பாத்தீங்கன்னா மென்மையான நீருக்கு பதிலா கூர்மையான கண்ணாடி பற்களா இருக்குது. நம்ம பூமியில இப்படி ஒரு சூழல் இருந்தா ஒரு நிமிஷம் கூட வெளியே போக முடியாம இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த கிரகத்துல காற்றோட வேகம் சுமார் 8700 கிலோமீட்டர் ஒரு மணி நேரத்துக்கு இருக்கும். இதனாலே பூமியில இது இருந்துச்சுன்னா ஒரு மனிதனோ வீடோ காரோ இது எல்லாமே உடனே காற்றோட காற்றா பறந்துடும்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா பார்க்க போறது 55 கென்ட்ரி ஈன்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகம். இந்த கிரகம் ரொம்பவுமே விசித்திரமானதுன்னு சொல்லலாம். ஸோ இதோட உள்பகுதி பார்த்தீங்கன்னா, அதாவது மையம் முழுக்க முழுக்க வைரத்தால் ஆனதா இருக்கும்னு சொல்லி விஞ்ஞானிகள் சொல்றாங்க. ஏன்னா இந்த கிரகம் சூரியனுக்கு ரொம்பவுமே பக்கத்துல சுற்றுது. அதனால இதோட வெப்பநிலையும் ரொம்ப அதிகமா இருக்கும். இந்த கிரகத்துல சர்ஃபஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே சூடாகவும் மோல்டன் லாவா போல உருகியும் இருக்கும். இதனாலே இதோட சர்ஃபஸ் நம்ம பூமியில இருக்கிற நிலத்தோட ஒப்பிட முடியாத அளவுக்கு வெப்பமானதா இருக்கும். ஆனா மையம் முழுக்க முழுக்க வைரத்தால ரொம்பவுமே உறுதியா இருக்குது. அது மட்டும் இல்லாம இந்த கிரகத்துல வாழ்றதுக்கு கடுமையான ஒரு சூழல் இருக்குது. இந்த சூழல்ல எந்த உயிரினமுமே உயிர் வாழ முடியாது. இதோட சைஸ் பாத்தீங்கன்னா நம்ம பூமியோட ஒப்பிடுறப்ப பூமியை விட 4 மடங்கு பெரிதா இருக்குது. NASA இதை பற்றி இன்னுமே ஆய்வுகள் எல்லாம் மேற்கொண்டு வராங்க. இன்னும் பலவிதமான புதிய விஷயங்கள் எல்லாம் கண்டுபிடிக்க ட்ரை பண்றாங்க.
அதுக்கப்புறமா கெப்லர் 70bன்னு சொல்லக்கூடியது. இதோட தனிச்சிறப்பு என்னன்னா, இது நட்சத்திரங்களுக்கு ரொம்பவுமே பக்கத்துல சுத்தக்கூடிய ஒரு கிரகமா இருக்குது. இந்த கிரகத்தோட மேற்பரப்பும் ரொம்பவுமே சூடா இருக்கும். இதோட மேற்பரப்பு பார்த்தீங்கன்னா மோல்டன் மெட்டல் மாதிரியே இருக்கும். அது மட்டும் இல்லாம சூரிய ஒளி கூட இந்த கிரகத்தை தாக்குறப்ப இன்னுமே வெப்பம் அதிகமாகுன்னு சொல்லப்படுது. அப்படிப்பட்ட சூட்ல இந்த கிரகத்தோட சில பகுதிகள் எல்லாம் உருகி அழிஞ்சு போகுது. ஸோ அதனால இந்த கிரகத்துல மனிதர்களுக்கு உயிர் வாழ்றது நினைக்க முடியாத ஒரு விஷயமா இருக்குது. அடுத்து பார்க்க போறது ட்ரெஸ் 2bன்னு சொல்லக்கூடிய கிரகம். இந்த கிரகம் யூனிவர்ஸ்லேயே ரொம்பவுமே விசித்திரமானதுன்னு சொல்லலாம். இதோட மேற்பரப்பு முழுக்க முழுக்க இருளால மூடப்பட்டிருக்கு. இதுக்கு காரணம் என்னன்னா, சூரிய ஒளியோட ஒரு வீதம் மட்டும்தான் இந்த கிரகத்தோட மேற்பரப்புல பிரதிபலிக்குது. ஸோ இந்த கிரகம் நம்ம கண்களுக்கு முழுமையா கருப்பா தான் தோணும், பிளாக் ஹோல் மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த கிரகத்தோட அடிப்படை கூறுகள் எல்லாம் வாயுவால ஆனது. ஆனா சூரியனுக்கு ரொம்பவுமே பக்கத்துல இருக்கிறதால வெப்பமுமே அதிகமா இருக்கும். இதனால இந்த கிரகம் ரொம்பவுமே சூடான தீவிர சூழலுடையதா இருக்குது. இந்த சூழல்ல எந்த உயிருமே வாழ்றது கற்பனையும் பண்ண முடியாது. லாஸ்டா நாம பார்க்க போறது கெப்லர் 16bன்னு சொல்லக்கூடிய கிரகம். இந்த கிரகம் ரொம்பவுமே ஸ்பெஷலானது. ஏன்னா 2 நட்சத்திரங்களை சுத்தக்கூடிய கிரகமா இது இருக்குது. இதன் காரணமாகவே இந்த கிரகத்துல ஒரு நாளோட கடைசியில சன்செட்டுக்கு போறப்ப 2 சூரியன்கள் ஒரே நேரத்துல காட்சி தரும். இந்த 2 சூரியன்களுமே பார்த்தீங்கன்னா வெவ்வேறு நேரங்கள்ல ஒளி தரதால இந்த கிரகத்தோட மேற்பரப்பு ரொம்பவுமே விசித்திரமா இருக்கும். காற்று, வெப்பநிலை இது போன்ற சூழல் எல்லாம் பூமியோட ஒப்பிடுறப்ப ரொம்பவுமே கடுமையானதா இருக்குது. அதனால இந்த கிரகத்துல மனிதர்கள் வாழவே முடியாது. இதை பத்தி NASA இப்போ நிறைய ஆய்வுகள் செஞ்சுக்கிட்டு வராங்க. இந்த கிரகத்தோட மேற்பரப்பு, இந்த வெளிச்சத்தோட மாறுபாடுகள் இதெல்லாமே ஆராயிறாங்க. ஸோ இந்த கிரகம் பார்த்தீங்கன்னா ஓவராலாக டபுள் சன்செட்டோட இருக்கக்கூடிய ஒரு யூனிக்கான பிளானட்னு சொல்லலாம். இப்படி நம்ம யூனிவர்ஸில் ரொம்பவுமே ஸ்ட்ரேஞ்சான யூனிக்கான பிளானட்ஸ் எல்லாம் நம்ம இமேஜினேஷனை தாண்டி நமக்கு ஆச்சரியத்தை கொடுக்குதுன்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட கிரகங்கள்ல மனிதர்கள் வாழ முடியாட்டியுமே இதெல்லாம் நம்ம கியூரியாசிட்டியை தூண்டக்கூடிய கிரகங்களா இருக்குது. ஸ்பேஸ்ல இருக்கக்கூடிய ஸ்ட்ரேஞ்சான பிளானட்ஸ் எல்லாம் நம்ம சயின்ஸ், ஃபிசிக்ஸ், இமேஜினேஷன் இது எல்லாத்தையுமே சேலஞ்ச் பண்ணக்கூடியதாக இருக்குது. ஸோ இப்போ சொன்ன பிளானட்ஸ்ல எது உங்களுக்கு ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு, இல்லைனா உங்களோட ஃபேவரட் எதுன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை அடுத்து சந்திக்கிறேன். Until then, stay curious, stay safe.